குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் ஹவல்லி பகுதியில் ஒரு வெளிநாட்டு நபர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்திக்கு வெளியாகியுள்ளது. அந்த செய்தி பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் ஏர்போர்ட்டில் போதை மாத்திரைகளை கடத்திய வழக்கில் குவைத் குடிமகன 4 பேர் அதிரடி கைது. இந்த செய்தி பற்றி பார்க்க போறோம். அடுத்து நேற்று நடந்த சாலை விபத்தில் குவைத் குடிமகன் மற்றும் எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர் பரிதாப பலி. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்களும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத் ஹவலி பகுதியை சேர்ந்த ஒரு ஆசிய நாட்டு நபர் தனக்குத்தானே தீ வைத்து தற்கொலை செய்து கொண்டார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அவருடைய உடலை தடவியல் பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் கப்டு பகுதியில் நடந்த சாலை விபத்தில் குவைத் குடிமகன் மற்றும் எகிப்து நாட்டை சேர்ந்த ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஏர்போர்ட் வழியாக அதிகமான போதை மாத்திரைகளை கடத்திய குற்றத்திற்காக 4 குவைத் குடிமகன்களை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அவர்களிடமிருந்து ஏராளமான போதை மாத்திரைகளை குவைத் போலீசார் கைப்பற்றியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, மக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக பறிமுதல் செய்யப்பட்ட பல வாகனங்களை குவைத் போலீசார் நசுக்கி ஸ்கிராப்பில் போட்டதாக உள்துறை அமைச்சகம் வியாழக்கிழமை அறிவித்தது. குவைத் சாலைகளில் யாராவது கவனக்குறைவாக இப்படி வாகனத்தை ஓட்டினால் அவசர எண்ணான 112 என்ற வாட்ஸ்அப் மூலம் தகவல் தெரிவிக்குமாறு அமைச்சகம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. ஆபத்தை விளைவிக்கும் அனைத்து வாகனங்களையும் பறிமுதல் செய்து அவற்றை நசுக்கி ஸ்கிராப்பில் போட்ட வீடியோவை குவைத் போலீசார் வெளியிட்டுள்ளனர். நண்பர்களை, விமான டிக்கெட் மிக மிக குறைந்த விலையில் எடுக்க கீழே தெரிகின்ற நம்ம Kuwait Tamilan டிராவல்ஸ் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.